sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. இன்னைக்கு அஷ்டமி திதி. ஸோ இன்னைக்கு வந்து வளர்பிறை அஷ்டமி. எதுவுமே ரொம்ப நல்லது வளர்பிறை அஷ்டமி. நம்மளுடைய முயற்சிகளுக்கான ஒரு பரிகாரங்கள் எல்லாம் நம்ம செய்யலாம் வெற்றி அடைவதற்கு. அதனால் தேய்பிறை அஷ்டமி தான் நம்ம வணங்கணும் அப்படிங்கிறது இல்லை. வியாபாரம் சிறப்படையெல்லாம் இன்னைக்கு ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை இந்த வளர்பிறை அஷ்டமியில நம்ம வணங்குறது வந்து நமக்கு செல்வ செழிப்பை தரும். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் எந்த வித மாற்றமும் இல்லை. யோசிச்சு பாருங்க, மூணு நாளாக சந்திரன் வந்து சிம்ம ராசியிலே உட்கார்ந்துருக்கிறாரு. அண்ட் மூணு நாளைக்கும் நம்ம ராசி பலன்களை சந்திரனை வைத்து சொன்னாலும் கூட மற்ற கிரகங்களினுடைய ஒரு தன்மையை வைத்து தான் நம்ம வந்து தினப்பலன் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கும் சந்திரன் கேதுவோட தான் இருக்கார். பட் மேஷராசி அன்பர்களுக்கு நேற்றைக்கு இருந்த ஒரு குழப்பம், ஒரு மனநிலையில இருந்து வந்த குழப்பம் இன்றைய நாளில் வந்து நிச்சயமாக இருக்காது. பட் ஸ்டில் இன்னைக்கு அஷ்டமியும் இருக்குது அப்படிங்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். அலுவலக ரீதியாக ஏதாவது முக்கியமாக கையெழுத்து போடணும்னா மாலை நேரத்தில் செய்வது நல்லது. இன்று சகோதர சகோதரிகளிடத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வரலாம். குடும்ப விஷயங்கள் மற்றும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பகிராமல் இருப்பது நல்லது. மேஷராசி அன்பர்கள், உங்களுக்கு கடன் பிரச்சனை எல்லாம் இருந்ததுன்னா இன்னைக்கு சூப்பரான டே. ஸோ செவ்வாய் ஹோரையில் இன்னைக்கு வந்து ஏதாவது ஒரு சிறிய தொகையை கடன் அடைத்தால் உங்களுடைய கடன் விரைவில் அடையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பேசாமல் இருந்தவங்க, விட்டுட்டு போனவங்க, ரொம்ப நாளாக சண்டை அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமான நாள். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை, குடும்பம் திரும்ப மீண்டும் ஒன்று சேருவதற்கான ஒரு அருமையான நாளாக அமைகிறது. மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாகவும் இருக்கும். அலுவலக வேலைகள் திருப்திகரமாக அமைகிறது. அஷ்டமி திதியில் செவ்வாய்க்கிழமையில் இன்றைய நாளில் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு வந்து வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மிகவும் சிறப்பு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாலு குடைய புத பகவான் நம்மளுடைய ராசியிலேயே இருப்பது வந்து சத்ருக்களை எல்லாம் நம்ம நம்மள்ட்ட விலகி வைப்பதற்கும், நமக்கு கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய சிலர் குடும்பத்தில் இருக்கலாம், இல்லை வந்து அலுவலக ரீதியாக இருக்கலாம். இந்த நிலைகள் எல்லாம் மாறுவதற்கு நம்ம வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றலாம். இன்று செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்து குறிப்பாக பெண்களுக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல நாள். முடிஞ்சால் உங்களுக்கு வந்து அதில் நம்பிக்கை இருந்து ஏதாவது ஒரு நகையெல்லாம் வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி ஏதாவது ஒரு நகை வாங்குங்க. ரொம்ப அதிர்ஷ்டமான நாளாக அமையும்.
கடகராசி நேயர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி, ரா-, ராசிநாதன் சந்திரன் கேதுவுடன் ராசியிலேயே செவ்வாய் நீச்சம். உ-, உங்களுடைய இன்னைக்கு அந்த சுகர் லெவல்ஸ் அண்ட் பிபி லெவல்ஸை வந்து பார்த்துக்கோங்க. சின்ன வயதினர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில சமயத்துல தலை சுத்துறது, இல்லை வந்து, அ, உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது குறைபாடு இருக்கிறது, இதெல்லாம் வந்து நமக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகளை கொடுக்கும். ஸோ கடகராசி அன்பர்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு இந்த செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில, ஆ, நரசிம்மருக்கு வந்து நீங்க நெய் விளக்கேத்தி நரசிம்மர் வழிபாடு செய்யறது ரொம்ப சிறப்பு. சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு, ஆ, மனசுல வந்து சில விஷயங்கள் குழப்பங்கள் எல்லாம் நமக்கு இருக்கும். குடும்ப விஷயங்கள், பசங்கள்ட்ட எப்படி பேசுறது, இல்லைன்னா மனைவிட்ட எப்படி சொல்றது, வீட்டுக்கார்ட்ட எப்படி பேசுறது, இந்த மாதிரி சில தயக்கங்கள் வந்து இருக்கும் குடும்பத்துல வந்து பேசுறதுக்கு. அந்த தயக்கங்களை இன்று வந்து தகர்த்தெறிந்து குடும்ப விஷயங்களை தைரியமாக குடும்பத்தாருடன் பேசுவதற்கு இன்று கிரக நிலைகள் சாதகமாக இருக்குது. அதனால மனதளவில் இருந்து வந்த ஒரு பாரம், மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் இன்னைக்கு தீர்ந்து உங்க ஆஃபீஸ் பாஸோட பேசலாம், டீம் பீப்புளோட பேசலாம். அதனால இது இன்னைக்கு வந்து மனம் விட்டு பேசுவதற்கு ஒரு அருமையான நாள். குடும்ப குழப்பங்களும் உங்களினுடைய தனிப்பட்ட மனக்குழப்பங்களும் தீரும். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதியில் இன்று செவ்வாய் ஹோரையில் ஒரு சிறிய தொகையை நீங்கள் கடனாக செலுத்தினால் உங்கள் கடன் சீக்கிரம் அடையும். இன்று வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, விற்பது இது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை எடுத்தாலும் வெற்றி அடையும். இன்றைய நாளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் மற்றும் பைரவரை வணங்குவதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் இல்லை. எதிர்பார்த்த கடன் உதவி கைக்கு வந்து சேரும். மேலும் நல்ல செய்திகள் அலுவலகத்திலிருந்தும் காத்திருக்கிறது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த வேற்றுமையும் மாறும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று தேவையில்லாத பிரச்சனைகளில் நாமளே போய் மாட்டிக்குவோம். அதனால மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. நாலு குடைய ராகுவும் பத்து குடைய கேதுவும் இன்று சாதகமாக இல்லை. ஆகையினால் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நம்மளுடைய முயற்சிகளில் தடைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த தடை நிவர்த்திக்காக பைரவரை வணங்குவது நல்லது. வீரபத்ரருக்கும் வெற்றிலை மாலை சாற்றலாம்.
தனுசு ராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கை சிறப்படையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். அஷ்டமி திதியான இன்று பைரவரை வணங்குவது நல்லது. ஸ்வர்ணாகார்ஷ்ண பைரவரை வணங்குவதும் மற்றும் ஸ்வர்ண ஆகாஷ்ண பைரவருக்கு இன்று சென்று அர்ச்சனை செய்வதும் மிகவும் சிறப்பு. சப்த கன்னிகளை வழிபாடு செய்தாலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மகர ராசி நேயர்கள், இன்று அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மேலும் இன்றைய நாளில் அரிசி தானம் செய்வது சிறப்பு. இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை சற்று ஒத்தி வைக்கலாம். தன லாபங்கள் நிறைந்திருந்தாலும் அதற்கேற்ற செலவுகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், இன்று உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பிள்ளைகளால் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த சில மனக்குறைகளும் தீர்வதற்கான காலமாக அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் அலுவலகத்தில் நீங்கள் தொலைத்ததோ அல்லது இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பதற்கோ வாய்ப்புகள் இருக்கும். கும்பராசி நேயர்கள் இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று முடிவடையும். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இன்றைய நாளில் நல்ல முடிவுகளை தரும். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் அவர்கள் நினைத்தது போல் மேல் படிப்பிற்கான நல்ல தகவல்கள் வந்து சேரும். மீனராசி அன்பர்கள் இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் அஷ்டமி திதியில் பைரவரை வணங்குவதும் சிறப்பு.